அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய மார்க்க நினைவூட்டலின் மூலமாக சமராத்து சதகா, தர்மத்தின் பயன்களை பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கம் தர்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. தர்மம் என்பது மனிதனை இந்த உலகத்தில் பலவிதமான தீங்குகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்ற அதே நேரத்தில் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய கஷ்டமான நிலைமைகள், அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்தும் பண்ணி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சதக்காவுடைய தன்மைகள் பற்றி, சதக்காவுடைய சிறப்புகள் பற்றி ஏராளம் இருக்கிறது. நாம் ஹதீஸ்களை பார்க்க கொண்டோம். இன்ன சதகத துத்தஃபி ஒரு கலபர் ரப், நாம் அதாவது ரகசியமான தர்மம் என்பது இறைவனுடைய கோபத்தை என்ன செய்கின்றது, தணிக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல் குர்ஆனும் சதக்காவை பற்றி ஏராளமான ஹதீஸ் குர்ஆன் வசனங்களை நாம் பார்க்க கொண்டோம். தர்மத்தின் மூலமாக நாம் செய்கின்ற எத்தனையோ பயன்களை அடையக்கூடியதாக இருக்கிறது. இந்த தர்மம் என்பது நாம் வலது கையால் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவுக்கு ஒரு மனிதன் ஒரு ஏழைபாளிகளுக்கு அல்லது தேவையுடையவருக்கு தர்மம் செய்வானேயானால் நிச்சயமாக நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் அரசினுடைய நிழலை பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியமாக அது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றான்னு சொன்னால் அந்த நோய்வாய்வுக்கு முன்பதாக அல்லது ஏதோ ஒரு தேவை உடையவனாக இருக்கின்றான்னு சொன்னால் அந்த தேவைகள் நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த சதக்காவை செய்வதன் மூலமாக செய்துவிட்டு அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக அவனுடைய காரியம் நிறைவேறுவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்றெல்லாம் மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, பாகம் ரஃஅத்து மன்சிலத்துல் சாஹிபஹா வ உலுவு ஷானியா, ஒரு மனிதன் சதக்கா தர்மத்தில் செய்யக்கூடியவனாக இருப்பானேயானால் நிச்சயமாக அது அவனை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது, அவனுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் தத்ஹீருல் நஃப்ஸி மினன் அரதாயில், தீய எண்ணங்கள், தீய பாவமான காரியங்களை விட்டும் தடுக்குகின்ற ஒரு செயலாகவும் ஆபத்தான விஷயங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சாதனமாக இந்த சதக்கா இருக்கிறது என்பதனை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, தக்ஃபீர் துனூப் இத்ஃபால் ஹதாயா, ஒரு மனிதனுடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த தர்மங்கள் என்ன செய்ய காரணமாக இருக்கிறது, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் அதாவது தீய எண்ணங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாகவும் அல்லாஹ்வுடைய ஜியாதத்து ஃபி ரிஸ்கி வல் பரகா ஃபில் அமில் மால், தன்னுடைய சொத்துலையும் தன்னுடைய வியாபாரங்களையும் தன்னுடைய பரக்கத்தை அபிவிருத்தாகக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது இந்த தர்மம் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தர்மத்துக்கு அதிக முக்கியத்துவம் செலுத்துவதன் மூலமாக நிறைய பயன்கள் இருக்கிறது. அதை நாம் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வோம், உலகத்திலிருந்து ஆபத்துகளை பாதுகாத்துக் கொள்வோம். வல்லவன் அல்லாஹு தாலா எங்களை எல்லோருக்கும் நல்லொரு பாலிப்பானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.